உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் சனி பெயர்ச்சிக்கு எளிய பரிகாரத்தை பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். திருக்கணிதம் பஞ்சாங்கம்படி வரும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று வியாழக்கிழமையில் இரவு ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு சனி பகவான் Virchika Rasi யில் இருந்து Dhanusu Rasi க்கு பெயர்ச்சி ஆகின்றார். சரி, இந்த சனி பெயர்ச்சிக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவா என்ன பரிகாரம்னு அறியலாமா? சனி பகவானை போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, சனீஸ்வரர் பகவானின் ஆதிக்கம் ஒருவருக்கு நல்ல விதத்தில் இருந்தால் அவருக்கு யார் மூலமாவது யோகம் ஏற்படும். தீய விதத்தில் இருந்தால் அவர்களுக்கு யார் மூலமாவது தொல்லைகள் வந்து சேருமுங்க. சிவனே சனீஸ்வரருக்கு பயந்து குகைக்குள் ஒளிந்து கொண்ட கதை எல்லோருக்கும் தெரியுமுங்க. இறைவனுக்கே சனீஸ்வரர் என்றால் பயம். அதே போல தாங்க மகாகாளியின் பக்தராகவும் செல்ல பிள்ளையாகவும் இருந்த விக்ரமாதித்தனையே ஒரு வேலைக்காரனை போல் மாற்றிவிட்டார் சனீஸ்வரர் என்றால் நாம் எல்லாம் எந்த மூலைக்குங்க? சரி, சனீஸ்வரர் பகவானின் தொல்லையில் இருந்து தப்பிக்க என்ன வழின்னு கேக்குறீங்களா? ஒரே வழி தாங்க இருக்கு. அது என்னன்னா, சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல் என்பது போல் தாங்க. சனீஸ்வரர் பகவானிடமே சரண் அடைவது தாங்க. சனீஸ்வரர் பகவானை சனி பெயர்ச்சி அன்று மட்டும் வணங்காமல் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரர் பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். சனீஸ்வரர் பாதிப்பு உள்ளவர்கள் தினமும் காக்கைக்கு கருப்பு எள் கலந்த சாதத்தை வைக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். சனிக்கிழமையில் சனீஸ்வரர் பகவானுக்கு கருப்பு நிறத்திலோ அல்லது நீல நிறத்திலோ வஸ்திரத்தை அணிவித்தால் அந்த பக்தரின் கௌரவம் காக்கப்படுமுங்க. முடிந்த அளவுக்கு சனிக்கிழமையில் சனி ஓரையில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றினார் தீபம் எரிந்த பிறகு திரியும் எண்ணெயும் இல்லாமல் போவது போல சனி பகவானின் தரும் அதாஷ்டமம், அஷ்டமம், ஜென்ம, பாத, ஏழரை போன்ற சனி தோஷங்கள் பெரும் துன்பங்கள் இல்லாமல் போகும். இன்பமே என்னாலும் சேருமுங்க.
அருள்மிகு சனீஸ்வர் பகவானை வணங்கி அவர் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். சரி, ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களும் மற்றும் பரிகாரங்களை பற்றி அறிய bhakthiplanet டாட் காம் அல்லது யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் Niranjana சேனலில் பாருங்கள். ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளையும் சந்தேகங்களையும் அனுப்ப வேண்டிய இமெயில் முகவரி பரிகாரம் Niranjana at bhakthiplanet dot com. இது போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.